எங்க பகுதிகளில் வேற தமிழகத்துடைய மற்ற பகுதிகளில் எல்லாம் பெண் வீட்டாற்ற ரூபாயை கேட்பாங்க. 50 லட்சம் தரீங்களா, 10 லட்சம் தர்றீங்களா, கார் தர்றீங்களா, பங்களா தர்றீங்களான்னு கேட்பாங்க. கேட்டு வாங்கக்கூடிய, நேரடியாக கேட்டு வாங்குற நிலை பேர்ணாம்பட்டில் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனாலும் எதிர்பார்க்கிறீங்க. அதாவது என்ன செய்யறது, பெரிய இடமா பார்த்து கல்யாணம் பண்றது. பார்க்கும் பொழுது அந்த ஸ்டேட்டஸ் பார்த்து இந்த வீட்டுல கல்யாணம் பண்ண சும்மா விட்டுருவாங்க, பொண்ணு சும்மா அனுப்பி விட்டுருவாங்க அப்படி நினைத்து போய் கல்யாணம் பண்றது. கல்யாணம் பண்ணி முடிச்ச பிறகு அவங்க நினைச்சபடி அவர் கொடுக்க மாட்டாரு. குறைஞ்சிச்சுன்னு வைங்க, ஆரம்பமாயிரும். மாமியார் கொடுமையிலிருந்து, புருஷன் கொடுமையிலிருந்து, நாத்தனார் கொடுமையிலிருந்து சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அவர்களை கொடுமைப்படுத்துகிற காட்சியை பார்க்கிறோம். இந்த திருமணம் என்ற அந்த உறவை ஏற்படுத்துவதற்காக வேண்டி பெண்ணை பெற்றவர்கள் மீது இவ்வளவு சுமைகள் சுமத்துகிறீர்கள், ஏராளமான கஷ்டங்களை அவர்கள் மீது திணிக்கிறீர்கள். இந்த கொடுமையை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யறோம். எல்லாரும் செய்றீங்களா இல்லையா? எனக்கு எதுவுமே தேவையில்லை, கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா யாராவது? ஒரு பெண்ணுக்கு Islam த்துல சொத்துரிமை உண்டு. ஒரு தகப்பனுடைய சொத்து மௌத்தா போயிட்டான்னு சொன்னா அவன் சொத்துல அவளுக்கு என்ன கிடைக்குமோ அது மார்க்கப்படி கிடைக்கும். அது மரணத்துக்கு பிறகு கிடைக்கும். அவன் மரணித்த பிறகு மகள் என்ற முறையில அப்பனுடைய சொத்துல அவள் பங்கு, உன் பொண்டாட்டிக்கு பங்கு கிடைக்கும். அதை வாங்கிக் கொள்வது, அது அவள் வாங்கிக் கொள்வதுதான் அனுமதி. எதிர நீ வாங்குற உனக்கு அனுமதி இருக்கு. அது கூட இந்த பெண்ணுக்கு சேர்ந்ததில்ல. அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான், லிர்ரிஜாலி நசீபு மிம்மக்தசபு, ஆண்கள் சம்பாதித்ததில் அவர்களுக்கு பங்கு உண்டு, அவர்களுக்கு உரிமை உண்டு. ஒளிநிசாயி நசீபு மிம்மக்தசபுன, பெண்கள் சம்பாதிச்சாங்கன்னா அந்த பங்கு அவங்களுக்கு சொந்தம்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவ பெண்களுக்கு வாரிசு உரிமையில கிடைக்கிற சொத்துக்கு பெண் தான் சொந்தக்காரி. அவ வேணான்னு தகப்பனுக்கு விட்டு கூட கொடுக்கலாம். தாயார் படுற கஷ்டத்தை பார்த்து எனக்கு சொத்தை வேணாமா என்று அவள் சொல்லலாம். நம்ம அண்ணன் தம்பிமார்கள் பயன்படுத்திக் கொள்ளட்டுமே என்று முடிவெடுத்தால் அது அவளுக்கு உரிமை இருக்கிறது. நீங்க என்ன பண்றீங்க? ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணதுக்காக வேண்டி அவளுடைய எல்லாத்தையுமே நீங்க வச்சுக்கிற பாக்குறீங்க, குடும்பப்படுத்துறீங்க, பொருளாதார ரீதியா சுரண்டுறீங்க. உங்க பகுதியில நடக்கிற ஒரு கொடுமை எனக்கு சுட்டி காட்டினார்கள். எனக்கு உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை சுட்டி காட்டணும். நம்ம ஊர்ல வரதட்சணை வாங்குற பழக்கம் இல்லாதனால வேற இடத்துல போய், அதுக்கு புரோக்கர்லாம் இருக்காங்க நம்ம ஊர்ல. வேற இடம்னா எங்க, இந்த கேரளா அந்த மாதிரி பக்கம் போய் வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணி கொண்டு வர்றாங்களாம். உண்டாங்க அப்படி உண்ட ஊர்ல இருக்குது. அப்ப இந்த வரதட்சணை வாங்கி உள்ளூர்ல வாங்க முடியவில்லை என்ற காரணத்தினால ஒரு பெண்ணிடத்துல போய் இந்த மாதிரி கேவலமா ரேட்டு பேசி அவளை கட்டி கொண்டு வந்து இங்க உள்ளூர்ல குடும்பப்படுத்தா தெரிஞ்சிடும். அப்ப மாட்டவன் சண்டைக்கு வந்துருவான். உள்ளூர்ல ஒரு பொண்ணை எடுத்து அவளை ஒழுங்கா நடத்துறேன்னு வைங்க, அண்ணன் சண்டைக்கு வருவான், பெத்த அப்பன் சண்டைக்கு வருவான், ஜமாத்து சண்டைக்கு வரும், தெருவில் உள்ளவன் நியாயம் கேட்பான். கேரளாவுல இருந்து கூட்டிட்டு வந்துட்டா அவளுக்கு யார் இருக்கா? அவள் கேட்க நாதி எங்க இருக்குன்னு கேட்டேன். அதுக்காக வேண்டியும் காசையும் வாங்கிக்கலாம், என்ன வேண்டாம் அக்கிரமம் பண்ணலாம், என்ன வேண்டாம் அடக்குமுறை செய்யலாம் என்று சொல்லி அவர்களை இந்த திருமணம் என்ற பந்தத்தை சொல்லி சுரண்டுகிற கொடுமை நடந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களிடத்திலும் பொருளாதாரத்தை சுரண்டுவது ஆணுக்கு அனுமதி இருக்கா Islam த்துல? எந்த விதமான பொருளாதாரத்தையும் பெண்ணிடத்தில் எதிர்பார்க்கலாமா? அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் பெண்கள் மீது நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எதனால் இந்த தகுதி நல்லா சொல்றான். முக்கியமா ஆண்கள் பெண்களை நிர்வாகம் செய்வார்கள் என்று சொல்கிற அல்லாஹ் எதனால் இந்த தகுதி உங்களுக்கு கிடைக்கிறது தெரியுமா? ஒண்ணு, உடல் ரீதியாக உங்களுக்கு ஒரு வலிமை இருக்கிறது. பெண்ணை விட ஆணுக்கு வலிமை இருக்கா இல்லையா? அது ஒரு காரணம். பிமா ஃபல்லல்லாஹு பாலுஹும் அலா பாலு, ஒருத்தரை விட ஒருத்தர் எல்லாம் மேம்படுத்தி வைத்திருக்கிறான், அந்த ஒரு சிறப்பு இருக்கிறது. இரண்டாவது, ஏன் அந்த நிர்வாக பொறுப்பு உங்கள்கிட்ட நான் தந்திருக்கிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்றான், ஆண்களாகிய உங்களிடத்திலே குடும்ப தலைவன் என்ற பொறுப்பை ஏன் தந்திருக்கிறோம் என்று சொன்னால், எல்லா மதத்திலையும் அதானே, எல்லா மதத்திலையுமே குடும்பத்துக்கு தலைவன் யாரு? தகப்பன் தானங்க. அந்த கணவன் தான் தலைவனா இருக்கிறான். அந்த தகுதி ஏன் கிடைக்கிறது என்று அல்லாஹ் காரணத்தை சொல்றான். ஓபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், ஆண்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை மனைவியருக்கு செலவழிக்கிறீங்க பாருங்க, அதனால உனக்கு ஒரு சிறப்புங்கிறான். அப்ப மனைவிக்கு நீ தான் உணவு கொடுக்க வேண்டும், நீ தான் உடை கொடுக்க வேண்டும், அவளை நல்ல நிலையில் வைப்பதற்குரிய அத்தனை நீ தான் செய்து கொடுக்க வேண்டும். அவள்கிட்ட நீ எப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டியோ அவதான் உன்னை விட சிறந்தவன். அதான் அர்த்தம். நீ எப்ப அவள்கிட்ட இருந்து கேட்க எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டியோ அல்லாஹ் கொடுத்த அந்த கிரீடத்தை, அந்த சிறப்பை, அந்த தகுதியை தூக்கி எறிஞ்சிடுறீங்க. இஸ்லாமிய சட்ட பிரகாரம் ஒரு பெண் அவளுடைய உணவுக்கு கூட பொறுப்பாளி கிடையாது, புருஷன் தான் பொறுப்பாளி. அவளுக்கு தனக்காக கூட ஒரு பெண் சம்பாதிக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு Islam உங்கள் மீது ஒரு சுமையை சுமத்தி இருக்கும் பொழுது பெண் வீட்டாரிடத்தில் போய் பலவிதமான சுரண்டல்களை பண்ணுகிறீர்களே, இதுவும் பொருளாதாரத்தின் அடிப்படையில் சமூகத்தில் நடக்கிற கொடுமை. உங்க ஊர்ல மத்த ஊர் மாதிரி இந்த வரதட்சணை கொடுமை அதிகமா இல்லாதனால இதை உழவு நிறுத்திக்கிறோம். இது ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படையில் நடக்கிற ஒரு சுரண்டலாக இருக்கிறது, சமூக கொடுமையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜிலே இறுதி பேருரையிலே இதைத்தான் எச்சரித்தாங்க. 23 வருஷம் பிரச்சாரம் பண்ணிவிட்டு அதை சாறு பிழிந்து கடைசியா எதை முக்கியமா சொல்லணுமோ, இத்தகுல்லாஹ பின்னிசா, மக்களுக்கு எச்சரிக்கை, மக்களே பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்கள் மனைவிமார்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அவர்கள் பலவீனர்களாக இருப்பதை பயன்படுத்தி, அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறதை பயன்படுத்தி, நீங்கள் என்ன வேண்டாலும் செய்யலாம் என்ற ஒரு இருமாப்பிலே வலிமையிலே நீங்கள் இருப்பதை பயன்படுத்தி அவங்களை கொடுமைப்படுத்தி விடாதீர்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இத்தகுல்லாஹ பின்னிசா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அவர்களை மனைவி ஆக்கி இருக்கிறீர்கள்.
உங்களுக்கு வந்து நீங்க படைக்கல அந்த பெண்ணை, நீங்க உருவாக்கல, நீங்க மிஷின்ல போட்டு தயாரிக்கல, அவ யாரோ நீ யாரோ, அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் அனுமதித்திருக்கிற காரணத்தினால் மனைவி என்று நீங்கள் அவர்களை அடைந்திருக்கிறீர்கள். இன்னமா ஹுன்ன அவானுன் இந்தக்கும், அவர்கள் உங்களிடத்திலே ஒரு அடைக்கல பொருள். ஒரு பொருளை அடைக்கலமா தந்து வைத்தால் அதை பாதுகாத்து திருப்பி கொண்டாந்து என்று தந்துடணும். அல்லாஹ் உங்களுக்கு அடைக்கலமாக தந்திருக்கிறான். இந்த வாட்சி நாயகத்தை கொடுத்தால் இவர் என்ன செய்யலாம்? டயம் பார்க்கறதுக்கு நான் அனுமதிப்பேன், அதை கலட்டி ரிப்பேர் பண்ணி பிரிச்சு தூக்கி எறியறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். 5 வருஷம் கழிச்சு கேட்டாலும் டயம் பார்த்தியா ஓகே கொண்டா தந்துடணும். அல்லாஹ்வுடைய அடைக்கல பொருள் அவர்கள். பெண்கள் தகப்பன் அவன் அப்பா உங்கள்கிட்ட அடைக்கலமா தரல, அவன் ஆத்தா உங்கள்கிட்ட அம்மா அடைக்கலமா தரவில்லை, அல்லாஹ் அடைக்கலமா தந்திருக்கிறான். எதுக்கு தந்திருக்கிறான்? அந்த தாம்பத்தியத்தை நீ அனுபவித்துக் கொள், சந்ததிகளை பெருக்கிக் கொள், ரெண்டு தான், வேற ஒண்ணுக்கு தரவில்லை. இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை தவிர வேற ஒரு ஹக்கு அவர்களுக்கு இல்லை. உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அடைக்கலமாக தந்திருக்கிற அந்த பெண்களை அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி எடுத்துவிட்டு இந்த திருமணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது கூட என்ன பண்ணா, வஅகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா, உங்கள் மனைவியர் ஆகிய பெண்களாகிய உங்கள் மனைவியர் உங்களிடத்திலே கடுமையான உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். கல்யாண விளையாட்டா? ஒருத்த மனைவி என்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஏதோ ஜாலிக்காக ஒருத்தி கூட்டிட்டு வர்றான்னு அர்த்தம் கிடையாது. அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போடுகிறான். யா அல்லாஹ், இவள் பலவீனமானவள், இவள் வளைந்த எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள், இவளுக்கு என்று சில குணாதிசயங்கள் இருக்கிறது, நான் இவளை கண்கலங்காமல் காப்பாற்றுவேன், இவளை சந்தோஷமாக வைத்திருப்பேன், இது உன் மீது ஆணை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நீங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறீர்கள் அல்லாஹ் சொல்றான். கத் அகதன மின்கும் மீசாக்கன் கலீலா, கட்டும் உறுதிமொழிங்கிறான். கல்யாணம் என்பது கடுமையான உறுதிமொழி, பெண்கள் விஷயமாக நீங்கள் எடுக்கிற உறுதிமொழி. அப்ப அந்த பெண்கள் நீங்க எப்படி நடக்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் மனைவி அந்த விவாகரத்து மேற்று நடக்கக்கூடாது. தலாக் என்ற ஆயுதத்தை Islam தந்திருக்குன்னா விளையாட்டை யூஸ் பண்றதுக்கா? டெய்லி ஒரு தலாக் சொல்லுவீங்களா? மாசத்துக்கு ஒரு விவாகரத்து பண்ணி உங்களுக்கு அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறதுனால அதை மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா? இல்லை. மனைவிட்ட உனக்கு உள்ள உரிமை என்னவென்று சொன்னால், உனக்கு தருகிற அந்த சுகத்தை வேறு ஒருத்தனுக்கு தர வந்துவிட்டால் அது ஒண்ணுக்குத்தான் நீ அவளை வெறுக்கலாமே தவிர வேற எந்த காரணத்துக்கும் வெறுக்க முடியாதுங்கிறாங்க. சோத்துல உப்பு போடலன்னு தலாக்கு சொல்றாங்க, சோத்துல உப்பு போடல என்பதற்காக வேண்டி நான் உன்னை விவாகரத்து பண்றேன் அப்படிங்கிறான். காலையில எந்திரிக்கும் போது படுக்கையில டீ இல்லையா, ரெடியா இல்லையா, நீ டீ போட்டு தரல, உனக்கு எனக்கு ஒண்ணும் இல்லைங்கிறான். அட பாவி, இதுக்கு Islam இது இப்படிதான் உனக்கு இந்த அனுமதி தந்திருக்குதா? Islam வந்து இந்த மாதிரி ஒரு அற்பமான 10 பைசா பெறாத காரியங்களுக்கெல்லாம் விவாகத்தை ரத்து பண்ணலாம்னு சொல்லப்பட்டிருக்குதா? யார்கிட்ட குறை இருக்காது? குறை இருக்கும். மனிதன் என்றால் குறை இருக்கு. நீ மட்டும் தங்க போனா மாசு மாதிரி இல்லாதவனா? ஆம்பளைட்டு மட்டும் குறை இல்லையா? பெண்கள் என்றால் குறை இருக்கும்.